தெரிந்து கொள்ளப்பட்டவனுடைய கோல் துளிர்க்கும். யாருடைய கோல் துளிர்த்துச்சா? பனிரெண்டு கோத்திரத்துல லேவி குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. பன்னிரெண்டு கோள்களும் கர்த்தருடைய சமூகத்துல தான் இருந்துச்சு. ஆனா லேவி கோத்திரத்தாருடைய கோல் மாத்திரம்தான் துளிர்த்து இருந்துச்சு. லேவின்னா என்ன அர்த்தம்? வாசிங்க, ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம் சொல்கிறது, லேயாள் தான் பெற்றெடுத்த மூன்றாவது பிள்ளைக்கு ஒரு பேரை வைக்கிறார்.
அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, என் புருஷனுக்கு மூன்று குமாரரை பெற்றபடியினால்
பின்னும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, என் புருஷனுக்கு நான் மூன்று குமாரர்களை பெற்றபடியினால்
அவர் இப்பொழுது என்னோடு சேர்ந்திருப்பார் என்று சொல்லி.
அவர் இப்பொழுது என்னோடு சேர்ந்திருப்பார். அல்லேலூயா. லேவி அப்படின்னு சொன்னா ஒன்று சேர்ந்திருப்பது, யூனியன், ஃபெலோஷிப். இயேசு சொன்னார் யோவான் பதினஞ்சாம் அதிகாரத்துல, எப்படி கனி கொடுப்பீங்க, எப்படி பரிசுத்தமாகறீங்க? நான் செடி, நீங்க கொடி. நீங்கள் என்னோடு கூட இணைந்திருந்தால், சேர்ந்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இந்த வார்த்தையினாலே நீங்கள் சுத்தமானீர்கள். பரிசுத்தம் எப்படி வந்துச்சு? பரிசுத்தங்கிறது ஒரு கனி, இச்சை அடக்கங்கிறது ஒரு கனி. அல்லேலூயா. இச்சை அடக்கங்கிறது ஒரு கனி, அன்புங்கிறது ஒரு கனி. வாசிங்க, என்னென்ன கனிகள் இருக்குது? கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரத்துல இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டா வாசிங்க.
ஆவியின் கனிகள்.
ஆவியின் கனியோ அன்பு. சொல்லுங்க எல்லாரும், அன்பு. எல்லாருமே சொல்லுங்க, அன்பு. ம் சந்தோஷம், ம் சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் என்பவைகளே.
சமாதானம்.
அல்லேலூயா. இந்த ஒன்பது விதமான கனிகளையும் உங்க ஜெபத்தினாலே நீங்கள் பிறப்பிக்கிறீங்களோ இல்லையோ? அல்லேலூயா. ஜெபம் பண்ணி பிறப்பிக்கப்படுவது அல்ல. அப்படின்னா என்ன சொல்ல வர்றேன்? பனிரெண்டு கோள்களும் தேவ சமூகத்துல தான் இருந்துச்சு. அப்படின்னு என்ன? பன்னெண்டு பேரும் ஜெபம் பண்ணாங்க, ஆனா கனிகள் இல்லை. கனிகள் அங்க இல்லை, முறுமுறுப்பு இருந்துச்சு, குறை சொல்லிட்டே இருந்தாங்க, எதிர்த்து பேசிட்டே இருந்தாங்க. யாரு? மற்ற கோத்திரத்தார் எல்லாருமே. கனி இல்லை. தேவ சமூகத்தில் இருக்கிறதுனால, நான் ஜெபிக்கிறேன் அப்படிங்கிறதுனால கனி வந்துடாது. அல்லேலூயா.
இயேசு சொல்றார், கவனிங்க, நான் செடி, நீங்கள் கொடி. நீங்கள் என்னோடு இணைந்திருந்தால் நீங்கள் கனி கொடுப்பீர்கள். அல்லேலூயா. அவர் கூட எப்படி இணையிறது? எல்லாருமே ஜெபம் பண்றோம் இல்லைன்னு நான் சொல்ல, எப்படி இணையிறது? எந்த உபதேசம்? இயேசு கிறிஸ்துவோடு கூட இணைகிற ஒரு உபதேசம். இந்த உபதேசம் அவரோடு கூட இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. எப்படி இணையணுமா? அவர் செடியா இருக்கிறார், நம்ம கொடியா இருக்கிறோம். அல்லேலூயா. இந்த அறிவோடு கூட நம்ம என்ன பண்ணணும்? ஜபத்தில் இருக்கணும். நீங்க செடிப்பா, நாங்க கொடி. நம்மோடு கூட என்ன பண்ணிடுறேன்? இணைஞ்சுக்கிறேன். என்னால தன்னால கனி கொடுக்க முடியாது, என்னால தன்னால கனி கொடுக்க முடியாது. நான் உம்மோடு கூட இணைவதினாலே உமக்குள் இருக்கிற எல்லா சாரமும், செடியில் இருக்கிற எல்லா சாரமும் கிளைகளுக்குள்ள போகும், நமக்குள்ள வரும். இணைஞ்சிருந்தா போதும். அவருடைய சமூகத்திலிருந்து நான் அவருடைய கொடியா இருக்கிறேன், அவரு செடியா இருக்கிறார். அவர் தலையா இருக்கிறாரு, நான் அவருடைய சரீரமா இருக்கிறேன், நான் அவருடைய அவயமா இருக்கிறேன். அல்லேலூயா. இந்த அறிவோடு, இந்த வெளிச்சத்தோடு கூட, இந்த உபதேசத்தோடு கூட, அவரோடு கூட நாம் இணைந்திருக்கும் போது, இந்த வெளிச்சத்தில் இருந்து அவரோடு கூட இணைந்திருக்கும் போது நம்ம கனி கொடுக்க ஆரம்பிச்சிடுறோம். பரிசுத்தத்துக்காக நம்ம போராட வேண்டிய அவசியம் இல்லை, ஆவிக்குரிய கனிகளுக்காக நம்ம போராட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா கனிகளும் அவரோடு கூட இணைவதினால் நமக்கு கிடைக்கிறது. அல்லேலூயா. நான் தெரிந்து கொண்டவனுடைய கோல் துளிர்க்கும்னு கர்த்தர் சொல்றார். அப்ப லேவி அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்னா இணைந்திருப்பது, கர்த்தரோடு கூட இணைந்திருப்பது. அவ என்ன சொல்றா லேயாள்? என் கணவர் என்னோடு கூட சேர்ந்து வாழ்வார். கணவன் மனைவிக்குரிய அந்த உறவு. கிறிஸ்து உங்களுடைய மணவாளனா இருக்கிறார், நீங்கள் அவருடைய மணவாட்டியா இருக்கிறீர்கள். ஆவியில் அவரோடு கூட ஒன்றா இருந்துட்டே இருக்கணும். சரீரம் எங்கேயோ இருக்குது, மனசு எங்கேயோ இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? மனசு கட்டம் மட்டும்தான் இங்க இருக்குது, உசுரெல்லாம் உசுரெல்லாம் எங்க இருக்குது? ஆமா, எங்கேயோ இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? கட்டை எங்க இருந்தாலும் பரவாயில்ல, உங்க மனசு உங்களுடைய ஆவி அவரோடு கூட இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க கனி கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதைத்தான் ஏசாயா சொல்றாரு, உதடுகளினாலே என்னை இவர்கள் கனம் பண்ணுகிறார்கள், இவர்களுடைய உள்ளமோ வெகு தொலைவில் இருக்கிறது. அதைத்தான் நம்ம ஆளுங்க என்ன சொன்னாங்க, கட்டை மட்டும்தான் இங்க இருக்குது, மனசு எங்கேயோ இருக்குதுன்னு சொல்லி. அப்போ உங்களுடைய மனசு, உங்களுடைய ஆவி கிறிஸ்துவோடு கூட எப்பொழுதும் இணைந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. எங்கேயோ வனாந்திரத்துல ஆடுதான் மேய்ச்சிட்டு இருந்தான். ஆனா அவனுடைய மனசெல்லாம், அவனுடைய ஆசையெல்லாம், அவனுடைய உணர்வெல்லாம், அவனுடைய ஆவி, அவனுடைய ஆத்துமா. அவன் சொல்றான், என் ஆவி ஆத்துமா கர்த்தரை வாஞ்சிக்கிறது மாத்திரம் இல்ல, என் சரீரமும் தேவனை வாஞ்சிக்கிறது. உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும். உங்க ஆசை கிறிஸ்து என்கிற ஒரே புருஷனை பற்றி இருக்க வேண்டும். அல்லேலூயா. கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு உங்களை கற்புள்ள கன்னிகையாக நியமித்திருக்கிறேன் பவுல் சொல்றார். அப்போ உங்களுடைய ஆவியில, உங்களுடைய ஆத்துமாவில கிறிஸ்துவை வாஞ்சிக்க வேண்டும். கிறிஸ்துவை கிறிஸ்துவை என்ன பண்ணணும்? கிறிஸ்துவோடு கூட உங்களுடைய மனசு இணைஞ்சிருக்கணும். எலியாவுடைய மனசோடு எலிசா மனசு இணைஞ்சிருந்துச்சு. இதுதான் ஒரு பிணைப்புன்னு சொல்லுவாங்க. ஆனா எலிசாவுடைய மனசோடு கேயாசி மனம் இணையவில்லை. அதனாலதான் சொல்றாரு, நீ நாகமான் கிட்ட இருந்து வாங்கிட்டு வெகுமதிகளை வாங்கிட்டு அந்த ரதத்திலிருந்து நீ இறங்கி வரும்போது என் மனசு உன்னோடு கூட வரவில்லையா? என் மனசு உன் கூட தான் வருது, ஆனா உன் மனசு என் கூட வரமாட்டேங்குதுங்கிறார் எலிசா. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டது உண்மை. கர்த்தருடைய மனசு உங்க மேலதான் இருக்குது, கர்த்தருடைய கண்கள் உங்க மேலதான் இருக்குது, நோக்கமா இருக்கிறது. ஆனா உங்க மனசை மாத்திரம் அவர் பக்கம் நீங்க திருப்பிட்டீங்கன்னா அவருடைய உபதேசம் என்ன? நீ என்னோட இணைஞ்சிரு, அது போதும், நீ என் கூட வாழுங்கிறார். எப்படி வாழ்றது? ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நிமிஷம் இது சொல்லுங்க. என் ஆசையெல்லாம் நீங்க தாப்பா, என் தேவையெல்லாம் நீங்க தாப்பா. இந்த உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுது சுத்தமாக இருக்கிறீர்கள். அல்லேலூயா. நாற்பது நாள் ஃபாஸ்டிங் போட்டு ஜெபிச்சு கிடைக்காத ஒரு பரிசுத்தம் இந்த உபதேசத்துல கிடைக்கும். எந்த உபதேசத்துல? என் ஆசையெல்லாம் நீங்க தாப்பா, என் தேவையெல்லாம் நீங்க தாப்பான்னு சொல்லி அவரை நோக்கி நீங்க பாடுறீங்க இல்லையா, ஆவியோடும் உண்மையோடும், அதுல இருக்குது, அதில் இருக்குது ஜீவன். அல்லேலூயா. எதில் இருக்குது ஜீவன்?
உபவாசத்தில் உள்ள ஜீவன் அவரோடு கூட இணைந்திருக்கிறேன் என்கிற உணர்வில் இருக்குது ஜீவன். அல்லேலூயா. உபவாசம் பண்ணணும். எதுக்கு உபவாசம் பண்ணணும்? இந்த மாதிரி வெளிப்பாடுகள் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக உபவாசம் பண்ணணும். சத்தியத்தை அறியும் போதுதான் சத்தியம் நம்மள என்ன பண்ணும்? விடுதலையாக்கும். அப்ப நீங்க ஒவ்வொருத்தரும் சபையில் இருக்கிற எல்லாரும் கனி கொடுக்கக்கூடியவர்களா இருக்க வேண்டும். கனி மூன்று விதமான பார்ட்டா கர்த்தர் பிரிக்கிறார் யோவான் பதினஞ்சாம் அதிகாரத்துல. முதல்ல கனி கொடுக்கணும்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, லேவி குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்தது. லேவின்னு என்ன அர்த்தம்? இணைந்திருப்பது, தேவனோடு கூட இணைந்திருப்பது, இணக்கம், ஃபெலோஷிப், யூனியன். உங்களுடைய ஃபெலோஷிப் யாரோடு இருக்குது? பிதா எதற்காக நம்மை அழைத்தார்? ஒன்னு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்கிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனோடு கூட ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அவரோடு கூட ஐக்கியமாயிருந்து அவரை அறியும் போது, வசனம் சொல்றது, பிதாவாகிய தேவனையும் அவர் அனுப்பின கிறிஸ்துவையும் விசுவாசிப்பதே அறிவதே, என்னது? அறிவதே நித்திய ஜீவன். யோவான் பதினேழு மூணு சொல்லுது. அப்ப யோவான் பதினேழு கவனிங்க, யோவான் பதினேழுல இயேசு என்ன சொல்றாரு? இயேசு எப்படி ஜெபம் பண்றாரு? அவரை அறிகிற அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து என்ன பண்றாரு? ஜெபம் பண்றாரு. அவரை அறிகிறதுனா என்ன? எப்படி அறிந்து கொள்வது? அவரை புரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்னா, கிறிஸ்துவோடு கூட இருந்து அவர் சொல்லுகிற உபதேசத்துல அவர் என்ன சொல்றாரு? என்னோடு கூட இணைஞ்சிரு. லேயாள் சொல்ற மாதிரி நீங்க சொல்லணும், என் என் கணவர் என்னோடு கூட சேர்ந்து வாழ்கிறார், என் கிறிஸ்து என் மணவாளர் அவர் என்னோடு கூட சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நீங்க எல்லாமே அவருடைய ஸ்பிரிச்சுவல் ஒய்ஃபா இருக்கிறீங்க. அல்லேலூயா. இந்த உபதேசம் தான், இந்த உணர்வுக்குள் இருக்கிறது தான் உங்களை கனி கொடுக்க வைக்கும். அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப ஆரோன் என்றால் என்ன? ஆரோன் என்பது, ஆரோன்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. இதுல நான் என்ன சொல்றேன்னா, ஆரோன் என்றால் உபதேசம். சொல்லுங்க, டீச்சிங், உபதேசம். என்ன உபதேசம்? அவரோடு கூட இணைந்திருக்கிறோம், கிறிஸ்துவோடு கூட ஒன்றாக்கப்பட்டிருக்கிறோம். உங்களுடைய ஆவியும் கிறிஸ்துவின் ஆவியும் ஒன்றாயிருக்கிறது. நீங்கள் அவருடைய சரீரமாயிருக்கிறீர்கள். சொந்த சரீரத்தை ஒருவனும் பகைக்க மாட்டான். சொந்த சரீரத்தை யாராச்சும் பகைப்பாங்களா? கிறிஸ்து ஒரு நாளும் உங்களை பகைப்பதில்லை. ஏனென்றால் நீங்கள் அவருடைய சரீரமாயிருக்கிறீர்கள்.
தன் சொந்த சரீரமாயிருக்கிற சபையின் மீது அவர் அன்பு கூர்ந்திருக்கிறார். அதனால கண்டிப்பா அவர் உங்களை போஷிப்பார், உங்களை நடத்துவார். அல்லேலூயா. நீங்க கனி கொடுப்பீங்க. மூன்று விதமான கனிகள் கனி கொடுப்பார்கள். மோர் ஃப்ரூட் மச் ஃப்ரூட்னு சொல்லப்பட்டிருக்கு இங்கிலீஷ்ல யோவான் பதினஞ்சாம் அதிகாரத்துல. அதுக்கு என்ன மீனிங் சொல்றது? மச் ஃப்ரூட் மிக மிக அதிகமா சொன்னார் இல்லையா? முப்பதும் அறுபதும் நூறும் சொன்னாரா? யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் எடுங்க, வாசிச்சிடலாம். பதினஞ்சாம் அதிகாரத்தை கவனிங்க. நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடுக்க இருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். கனி கொடுக்கிற, அதிக கனி கொடுக்கிற, மிகுந்த கனி கொடுக்கிற. அஞ்சாவது வசனம் சொல்ல பாருங்க. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். கனி கொடுப்பான். More fruit, much fruit, fruit, more fruit, much fruit. முப்பது, அறுபது, நூறு. மிகுந்த கனிகளை யார் கொடுப்பாங்களா? நூறு பர்சன்ட், சென்ட் பர்சன்டேஜ். அஞ்சாவது வசனம், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால், சொல்லுங்க, நிலைத்திருந்தால். அவர் சொன்னார் இந்த உபதேசம் என்ன உபதேசம்? நான் கணவன், நீ மனைவி, நான் செடி, நீ கொடி, நான் தலை, நீ சரீரம். இந்த உபதேசத்துல தொடர்ந்து இந்த உணர்வுலயே நாம் இருக்கும்போது, இந்த உணர்வுக்குள்ள நாம் நிலைத்திருக்கும் போது மிகுந்த கனிகளை கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அல்லேலூயா. இந்த உணர்வு தான் உங்களை பாதுகாக்கும். என் ஜனம் அறிவில்லாமலும் உணர்வில்லாமலும் இருக்கு. எல்லா சபைக்கு அறிவு வந்துருச்சு. எல்லா சபைக்கு என்ன வந்துருச்சு? அறிவு வந்துருச்சு. ஆனா உணர்வு வரல. இந்த உணர்வு இருக்கிறோமா? எதை சிந்திச்சுட்டே இருக்கிறோம்? நீதிமொழிகள் இருபத்தி ஏழு அஞ்சு ஆறு சொல்லுது, ஒரு மனுஷனுடைய இருதயத்தின் நினைவு எப்படி அப்படியே அவனும் இருக்கிறான். உன் சிந்தை எப்படி இருக்குது? அவரு எனக்கு தலையா இருக்கிறாரு, நான் அவருக்கு சரீரமா இருக்கிறேன். இந்த சிந்தையில ஓட விடுறீங்களா? எதை சிந்தையில ஓட விடுறீங்க? இதுதான் உங்களுக்கு கனியை கொடுக்கக்கூடியது. அல்லேலூயா. மற்ற எல்லாமே கனியற்ற அந்தகார கிரியைகள். அவைகளுக்கு நீங்கள் உட்படக்கூடாது. அவைகளை நீங்கள் உங்களுடைய வார்த்தையினாலே கடிந்து கொள்ள வேண்டும். ஒரு தீய சிந்தை வரும்போது, ஒரு அவிசுவாசமான எண்ணம் வரும்போது, பிசாசு கொண்டு வந்து குப்பைகளை போடும்போது அவைகளை இயேசுவின் நாமத்துல வாயை திறந்து கடிந்து கொள்ள வேண்டும். வாயை திறந்து சொல்லணும். அதுக்கு நேரம் இயேசு அப்படித்தான் செஞ்சார். அல்லேலூயா. கோபம் வரும்போது அதை கடிந்து கொள்ளுங்கள். எரிச்சல் வரும்போது அதை கடிந்து கொள்ளுங்கள். கோபம் வருதா சத்தமா வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையை சொல்லுங்க. இல்லைன்னா அந்நிய பாஷையில பேச ஆரம்பிச்சிருங்க.
அந்த கனியற்ற அந்தகார கிரிகளை என்ன பண்ணிரு? அது தவிடு பொடி ஆக்கிரு. அல்லேலூயா. என்ன சொல்றாரு? என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால். வார்த்தை எப்ப நிலைச்சிருக்கும்? மனசுல ஒண்ணுமே நிக்க மாட்டேங்குது, படிச்சா ஒண்ணும் ஏற மாட்டேங்குது. சொல்றீங்களா? ஏன் ஏற மாட்டேங்குது, ஏன் நிக்க மாட்டேங்குதுன்னா, அந்த வார்த்தைய நீங்க வாயை விட்டு சொல்ல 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 அது உங்களுடைய ஆவி ஆத்ம சரீரத்துக்குள்ள ஊடுருவி பாயும். பெனட்ரேட் ஆகுமா? என்ன ஆகுமா? பெனட்ரேட் ஆகுமா? எப்போ நீங்க வாயை திறந்து சொல்ல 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 அது ஊடுருவி பாயும். என்ன சொல்றாரு? என்னுடைய வார்த்தை ஊடுருவி பாயும். எங்கெங்க ஆண்டவரை ஊடுருவி பாயும்? எலும்புகளுக்குள்ள போகுங்கிறார். என் வார்த்தை கண்மலைய நொறுக்கக்கூடிய சமுட்டின்னு சொல்றார். அத ஆத்துமாவையும் சரீரத்தையும் பிரிக்கக்கூடியது. ஊனையும் கணுக்களையும் உருவ குத்தி அந்த ஊன் இருக்கிற கணுக்கள் இருக்கிற எல்லா வியாதிகளையும் அது வேரோடு கூட எடுத்து வந்துடும். ஒரு எக்ஸ்ரே மாதிரி. எக்ஸ்ரே பார்த்துருக்கீங்க? எக்ஸ்ரே எடுத்திருக்கீங்களா? ஹாஸ்பிட்டல் போய் எக்ஸ்ரே எடுத்துருக்கீங்களா? எதுல எக்ஸ்ரே எடுக்கிறாங்க? லேசர் கதிரா? அந்த லேசர் கதிர் என்ன பண்ணுது? உங்க சரீரத்துக்குள்ள ஊடுருவி உங்க எலும்புக்குள்ள என்ன இருக்குங்கிறத சொல்லுது. அது மாதிரிதான் கர்த்தருடைய வார்த்தை. அல்லேலூயா. உடலுக்கெல்லாம் ஆரோக்கியத்தை கொண்டு வரக்கூடியது, ஜீவனை கொண்டு வரக்கூடியது. அதுதான் ஏசாயா ஐம்பத்தி எட்டுல ஏசாயா சொல்றாரு பாருங்க, உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். அல்லேலூயா. வாதுமை மரமா கர்த்தர் உங்களை பார்க்கிறாரு. கவனிங்க, வாதுமை மரத்தின் கோலா கர்த்தர் உங்களை பார்க்கிறார். வாதுமை மரம் எதை காட்டுது? எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரத்தை நீங்க வாச்சிங்கன்னா, எரேமியாவே நீ என்னத்தை காண்கிறாய்? நான் வாதுமை மரத்தின் கிளையை காண்கிறேன். அப்படின்னா என் வார்த்தையை நான் தீவிரமாய் நிறைவேற்றுவேன். ஒரு தீவிரம். அநேக மரம் செடி கொடிகள் இருக்கு, சீக்கிரத்தில் துளிர்க்கக்கூடியது தெரியுமா? வாதுமை மரம். ஒலிவ மரம் இருக்குது, அத்தி மரம் இருக்குது, திராட்சை செடி இருக்குது. இது எல்லாத்தையும் காட்டிலும் வாதுமை மரம் சீக்கிரத்துல துளிர்க்கும். அதான் ஓவர் நைட்ல துளிர்த்துது. அல்லேலூயா. நீங்க சீக்கிரம் துளிர் விட்டு பூத்து காய்த்து கனி கொடுக்கக்கூடிய வாதுமை மரத்தின் கிளைகளா இருக்கிறீர்கள். நீங்க திராட்சை செடியா இருக்கிறீங்க, கொடியா இருக்கிறீங்க, மிகுந்த கனிகளை கொடுப்பீங்க. திராட்சை பழம் தனித்தனியா இருக்குதா, ஒண்ணு சேர்ந்து இருக்குதா? திராட்சை கொலை பார்த்துருக்கீங்களா? நீங்க அவருடைய கனிகளை ஒன்றாய் இருந்து கொடுக்கணும்னு கர்த்தர் விரும்புறார். அல்லேலூயா. அப்ப சொல்லுங்க, நீங்க என்ன சொல்லணும்? நான் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், கிறிஸ்துவுக்குள் உலக தோற்றத்துக்கு முன்னாடியே தெரிந்து கொள்ளப்பட்டவன், நான் அவரோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறேன். கிறிஸ்துவோடு கூட நான் இணைக்கப்பட்டிருக்கிறேன். அவருக்குள் இருக்கிற எல்லா சாரமும் எனக்குள்ள வருது, அவருக்குள் இருக்கிற அன்பு எனக்குள்ள வருது, அவருக்குள் இருக்கிற சந்தோஷம் எனக்குள்ள வருது, அவருக்குள் இருக்கிற சமாதானம் எனக்குள்ள வருது, அவருக்குள் இருக்கிற நீடிய பொறுமை எனக்குள்ள வருது, அவருக்குள் இருக்கிற இச்சை அடக்கம் எனக்குள்ள வருது, அவருக்குள் இருக்கிற விசுவாசம் எனக்குள்ள வருது.
இதெல்லாமே கனிகள். அல்லேலூயா. இந்த ஃபீலிங்லேயே இருங்க. அவர் செடி, நான் கொடி. இந்த வார்த்தை உங்களுக்குள் நிலைத்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். அவர் ச அவர் தலை, நான் சரீரம். அல்லேலூயா. அவர் பிதா, நான் குமாரன். இந்த உணர்வு தான் உங்களை மிகுந்த கனிகளை கொடுக்க வைக்கும். எல்லாமே தேவ சமூகத்துல இருந்துச்சு, எல்லாத்துக்குமே அறிவு இருந்துச்சு, ஆனா உணர்வு இல்லை. ரெண்டு காரியம், ஒன்னு அறிவு, இன்னொன்னு உணர்வு. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், மாடு தன் எஜமானையும் கழுகு தன் ஆண்டவனின் முன்னணியை அறியும், இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது. அறிவு வந்துருச்சு. எத்தனையோ டீச்சிங் நீங்க கேட்குறீங்க, டீச்சிங் கேட்குறீங்க, அந்த உணர்வுல இருக்கிறீங்களா? அந்த உணர்வுக்குள் இருக்கும்போது தான் நீங்க கனிகளை கொடுக்க முடியும். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் மாறிடுறானா. இந்த உணர்வோடு கூட இருக்கணும். சாப்பிடும் போது, தூங்கும் போது, உட்காரும் போது, எழுந்திருக்கும் போது இதே உணர்வு இருக்கணும். அவர் செடி, நான் கொடி. ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிடணும். கொடி எதுவுமே செய்யல, அதோட இணைஞ்சிருந்தது, அவ்வளவுதான். சொல்லுங்க, கொடி ஏதாவது செஞ்சுதா? கொடி நாற்பது நாள் பாஸ்டிங் போட்டுச்சா? ம் கொடி முகங்குப்புறம் விழுந்து கிடந்துச்சா? என்ன பண்ணுச்சு? கிறிஸ்துவோடு கூட இணைந்திருந்தது. அல்லேலூயா. அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள், நான் உங்களுக்கு சொல்லுகிற, நான் உங்களுக்கு கொடுக்கிற என் நுகம் எல்லாமே மெதுவாயும் இலகுவாயும் இருக்கிறது. சிம்பிள். அவரோடு இணைஞ்சிருங்க, எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. எல்லாம் எழுந்து நிற்போம், நாம் ஜெபம் பண்ணப்போம். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த வாரத்துல பார்க்கலாம். அப்போ எண்ணாகமம் பதினேழாம் அதிகாரத்துல ஆரோனுடைய கோல் துளிர்த்ததுக்கு காரணம், ஆரோன் என்றால் உபதேசம், லேவி என்றால் இணைவது. அந்த இணைப்பின் உபதேசம், கிறிஸ்துவோடு கூட இணைந்திருக்கிறோம் என்கிற இந்த உபதேசம்தான் உங்களை உங்களுடைய வாழ்க்கையை துளிர்க்க பண்ணும், உங்கள் வாழ்க்கையை பூ பூத்து குலுங்கச் செய்யும், உங்களுடைய வாழ்க்கையை மிகுந்த கனிகளை கொடுக்கக்கூடியவர்களாய் அது மாற்றும். ஆவிக்குரிய கனிகள் மாத்திரமல்ல, நீங்கள் விசுவாசிகளையும் என்ன பண்ணுவீங்க? பெத்தெடுப்பீங்க. அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, உங்க மூலமா ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படும், அதுவும் கனிதான். அவங்க சபையில வந்து நிலைச்சிருப்பாங்க. அல்லேலூயா. நீங்க மாலடா இருக்க மாட்டீங்க. உங்களுடைய கர்ப்பத்தின் கனி எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கனிங்கிற வார்த்தை நீங்க எடுத்து பைபிள் படிச்சீங்கன்னா கர்ப்பத்தின் கனி, ஆசீர்வாதத்தின் கனி, இப்படி நிறைய கனிகள், ஆவிக்குரிய கனி, இது எல்லாமே என்ன பண்ணும்? ஆசீர்வதிக்கப்பட ஆரம்பிச்சிடும். இந்த ஒரே ஒரு காரியம் என்னது? அவர் செடி கொடி. எதுக்கு உங்களை தெரிஞ்சிருக்கிறாரா? அவரோடு கூட இணைஞ்சிருக்கிறதுக்காக. எதுக்கு உங்களை அழைச்சிருக்கிறாரா? குமாரனாகி கிறிஸ்துவோடு கூட இணைந்திருப்பதற்கு, ஐக்கியமாயிருப்பதற்கு, அவரோடு கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறதுக்கு. இதுக்காகத்தான் கர்த்தர் பிதாவாகி தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். இந்த உணர்வோடு கூட இருங்க, நீங்க மிகுந்த கனிகளை கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. எல்லா கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நல்லவர். இந்த வார்த்தைகளின்படியே கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.